ITTUM THOTTUM நூலை குறித்து பட்டும் படாமல் பேசி தன் சொந்த கருத்துக்களை எல்லாம் சொன்ன என் குருநாதருக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக இப்பொழுது நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நூல் வெளியீட்டு விழா. நூலை வெளியிடுபவர் நான் ஒரு IAS அகாடமியினுடைய இயக்குனர் திரு சிவகுமார் ஐயா அவர்கள் நூலை வெளியிடுவார்கள். அதனுடைய முதல் படியை திரு மேலாண்மை இயக்குனர் பொறிஞர் எழில்மாறன் அவர்கள் பெற்றுக்கொண்டு அதனுடைய முதல் படியை பெற்றுக்கொள்வார்கள். அரங்கில் அமர்ந்திருக்கும் அனைவரும் கரகோஷம் எழுப்பி உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒருத்தவங்க அந்த பக்கம் வாங்க. நீங்க தட்டு.
இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா, ஒரு நிமிஷம் அப்படியே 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 இருங்க, அப்படியே இருங்க.
அப்படியே இருங்க. எல்லாம்
நூலை வெளியிட்ட கலைமாமணி ஐயா அவர்கள் தலைமையிலே இந்த நூலை வெளியிட்ட திரு சிவ சிவகுமார் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த நூலிலே அதனுடைய விலை குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நூலினுடைய விலை 120 ரூபாய். ஆனால் இன்றைய தினத்திலே நீங்கள் வாங்கவில்லை என்றால் அதனுடைய விலை சற்று குறைவு. அதை குறித்து அடுத்ததாக அறிவிக்கப்படும். இப்பொழுது இந்த நூலினை வெளியிட்ட திரு சிவ சிவகுமார் ஐயா அவர் 100 ரூபாய் 100 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக எழுத்தாளர் அதை அறிவிக்கின்றார்.
100 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
இப்பொழுது நூலின் ஆசிரியரை குறித்த கருத்துக்களையும் புத்தகத்தை வெளியிட்ட திரு சிவ சிவகுமார் ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்துரை பேசுவார். இப்பயவா?
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை நண்பர் கலைமாமணி ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த நூலினை பெற்றுக்கொண்ட பொறிஞர் எழில்மாறன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பதிப்பகத்தார் அமரேசன் மற்றும் இந்த மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும் ஆன்றோர் சான்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்போ எல்லாமே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் காய்ச்சல்னு சொல்லுவாங்க. அதாவது
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு சின்ன மாற்றம். நிறுத்துறீங்க ஐயா, ஒரு இங்கே நிறுத்திருக்கு, இங்கே நிறுத்திருக்கு. ஒரே ஒரே
இல்லை, இதில் சப்ளை இருக்கு.
ஒரே இப்போ பேசுங்க.
ஹலோ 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 ஹலோ, இல்லை இதில் சப்ளை இருக்குது சார், யூனிட்டில் சப்ளை இருக்கு. ஸ்பீக்கர் மட்டும்தான், மைக்கு மட்டும்தான் இருக்கு. ஆமாம், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் நடைபெறும் அந்த ஒரு இது, இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும்.
இங்கிலாந்துக்கு
எதற்காக இங்கே அதை கொண்டு வந்து சொல்கிறேன்னா, உங்கள் அனைவருக்கும் தெரியும், கிரிக்கெட்டை பற்றி தெரிந்த அனைவருக்குமே தெரியும். விராட் கோலி என்ற மிக சிறந்த ஒரு போட்டியாளர், கிரிக்கெட்டர், அவர் வந்து தன்னுடைய தந்தையார் இறந்த அன்று மறுநாள் அவருக்கு வந்து மேட்ச் இருக்குது. அந்த போட்டியில் அவர் வந்து சதம் அடித்தார். நிறைய பேர் தந்தையார் இறந்ததன் பிறகு அந்த துக்கத்தை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு, அந்த சோகத்தை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு, அதனால் தான் சரியாக விளையாட முடியல என்று சொல்லுவார்கள். ஆனால் இவர் வந்து ஒரு சதம் அடித்து தன்னுடைய தந்தையாரின் நினைவாக ஒரு சாதனை புரிந்தார். அதை போன்று நமது அன்பிற்குரிய தமிழின் ஐயா அவர்கள் கூட பார்த்தீர்கள் என்றால், தன்னுடைய தந்தையார் நினைவு நாள் ஒவ்வொரு 27ஆம் தேதியும் ஒரு புத்தகம் வெளியிடும் வேண்டிய ஒரு அந்த ஒரு மனப்பக்கத்தை கொண்டு வந்திருக்கார். அதற்காக அவரை முதலில் உங்கள் கரோலின் வாழ்த்து தெரிவிக்கிறேன். அதன் பிறகு என்னை இந்த புத்தகம் வெளியிட அழைத்தார்.
என்ன காரணம் என்று யோசித்து பார்த்து கொண்டிருந்தேன். அவருடைய தந்தை இறந்த தேதி 27, என்னுடைய பிறந்த நாள் 27. ஒருவேளை அதை வைத்துக் கொண்டிருந்தால் என்னை வந்து இந்த புத்தகம் வெளியிட அழைத்திருக்கிறார் என்று நினைத்தேன். அப்படி என்றால் ஒவ்வொரு மாதமும் எனக்கு அந்த பொறுப்பை அதிகமாக கொடுப்பார் என்று எதிர்பார்க்கிறேன். அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவிதையில் வந்து, இந்த ஐக்கு கவிதையில் வந்து ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் சொல்லிவிடுகிறேன். அதாவது நாற்காலி முக்காலி, அந்த பக்கம் ஞாபகம் இல்லை, இரண்டுமே நிலைத்து நிற்கின்றன. ஏன் ஒரு மாற்றுத்திறனாளியால் முடியாது? இந்த கவிதை தொகுப்பின் மிகச்சிறந்த ஒரு கவிதையாக நான் கருதுகிறேன். என்ன ஒரு சிறப்பான ஒரு கருத்து என்று அதை மிகவும் பாராட்டி மகிழ்கிறேன். இத்துடன் என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை ஐயா, மிக சிறப்பான ஒரு நேர மேலாண்மை ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக நூலின் படியினை பெற்றுக்கொண்ட பொறிஞர் திரு எழில்மாறன் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துரை வழங்குவார்கள். அதனைத் தொடர்ந்து மாங்காடு இரா கஜேந்திரன் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்த்துரை வழங்கும்படி அழைக்கிறேன்.
அடடா தமிழா இடடா பட்டினி அடிமை விலங்கை உடைத்தெறி விடடா ஆணை கொடடா சினை இனத்தை காப்போம் நான் குறி தமிழ் இனத்தை காப்போம் நான் குறி. அனைவருக்கும் வணக்கம். நூலினை வெளியிடும் திரு சிவகுமார் ஐயா அவர்களுக்கும், பதிப்பித்தார் திரு அமரேசன் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் திரு பொறிஞர் பழக்கருப்பை அவர்களுக்கும், பேராசிரியர் மணிகண்டன் அவர்களுக்கும், ஏர்வழி ஐயா அவர்களுக்கும், அரங்க மல்லிகா அவர்களுக்கும், முனைவர் அரங்க மல்லிகா அவர்களுக்கும், மு. முருகேஷ் அவர்களுக்கும், முக்கியமாக இங்கே குழுமியிருக்கும் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தமிழன் ஐயா வந்து என்னுடைய அப்பா வயசு. நான் அவர் ஜூனியர்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்த்த வியக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொறியாளராக இருந்து அவருக்கு மொத்தம் 48 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு. ஆக்சுவலாக எங்கே பார்த்தாலும் எந்த விழாக்களை பார்த்தாலும் அவரை பார்த்தாலும் உற்சாகம் வரும். நாங்கள் நிறைய ஈவெண்ட்ஸில் மீட் பண்ணுறோம், அலுமினி ஈவெண்ட்ஸில் மீட் பண்ணுறோம், முதல் மொழி மாதிரியான பொது இதில் மீட் பண்ணுறோம். பட் வந்து தொடர்ந்து அவரை பார்க்கும்போது அந்த உற்சாகம் நம்ம தொத்திக்கும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எவ்வளோ சார் டைம் இருக்குது, ஒவ்வொரு நாளும் அவ்வளவு படைப்புகளை கொடுக்குறாங்க, அவ்வளவு பீப்புள்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஈவெண்ட்ஸ் நடத்துகிறாங்க. ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவங்கள மாதிரியான உழைப்பாளர்கள் இந்த நாட்டோடைய எங்களை மாதிரியான யங்ஸ்டர்ஸ்க்கு பெரிய ஒரு உந்துதல் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக இதில் முக்கியமாக ஒரு கவிதையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப பிடித்தமான கவிதை. நூல் நூல் சூழ்ச்சி வேற இருக்க எமது நூல் சொல்கிறது இளைதாக முள்மரம் கொள்கன்ட்டு. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் நினைக்கிறேன் இந்த கவிதைக்கு. கிட்டத்தட்ட மிகப்பெரிய நீட் மாதிரியான மிகப்பெரிய வன்மங்கள் நடந்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் நூலின் சூழ்ச்சியை அறுப்பதற்காக நாம் தொடர்ந்து முயற்சிக்க வேணும்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் இப்படி ஒரு நூல் வெளியிட முடியுமா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு முயற்சி எடுத்ததுக்கு தமிழ் குழும நல்லுலகம்னு சொல்கிறோம். அவர் சூழ்ந்திருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தார், நண்பர்கள் அனைவருக்கும் அவர் தொடர்ந்து இதை மாதிரி வந்து 1000 நூல்களை 1000 பௌர்ணமின்ற மாதிரி ஒரு 1000 பூக்கள் மலரட்டும் மாவா சொல்லுவார். அந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரியான நூல்களை ஒவ்வொரு மாதமும் அவர் நினச்சதை போல் நடக்கணும். அதுக்கு வாழ்த்துறோம். அதுக்கு என்னால் முடிந்த அனைத்து வாழ்த்துக்களையும் உறுதுணையும் கண்டிப்பாக இருப்பையா. வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக திரு மாங்காடு இரா கஜேந்திரன் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துரை வழங்கும்படி அழைக்கிறேன். ஒரு கவிதையை குறித்ததான ஒரு சில நிமிடங்களில் தன்னுடைய உரையை வழங்குவார். அதனைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய கலைமாமணி ஏர்வாடி ஐயா அவர்கள் தன்னுடைய தலைமை உரையை வழங்குவார்கள்.
இரண்டு பேருடைய திறனாய்வு.
தமிழுக்கு வணக்கம். தமிழ் பேசும் அனைவருக்கும் என் வணக்கம். இந்த நூல் வெளியீட்டு விழாவை நடத்தும் tamiliyalan ஐயா அவர்களுக்கு என் வணக்கத்தையும் நன்றியும் சொல்லிக்கொண்டு, தொட்டு இடுவதுதான் முத்தம், தொடாத வருவது சத்தம். தொட்டும் இட்டும் என புத்தகத்துக்கு தலைப்பை கொடுத்திருந்தார். அது முத்தம் என நான் நினைத்திருந்தேன். தொட்டு இட்டிருந்தால் அது முத்தம். இவர் இட்டும் தொட்டும் என்று சொல்லியிருக்கிறார். இங்கே இட்டும் தொட்டும் என்றால் அவர் என்னை இங்கு அழைத்து இட்டதும் நான் இங்கு வந்து இந்த நூலை தொட்டதும் என நினைக்கின்றேன். அதுதான் இட்டதும் தொட்டதும். தொட்ட நூலை விட்டு விடாமல் அதில் ஒரு கவிதையை தொட்டு பேச வேண்டும் என்றார்கள். 110 கவிதைகள் இருக்கும்போது ஒன்றை மட்டும் எதை தொடுவது என யோசித்தேன். அவரே நான் எதை தொட வேண்டும் என்று சொல்லிவிட்டார். என் தந்தைக்கு ராசியான நம்பர் 27, அதனால் நான் 27ஐ கொண்டாடுகிறேன் என்றார். அதனால் எந்த கவிதையும் நான் பார்க்காமல் 27ஆம் கவிதை எடுத்தேன். தூசு புகுந்த நூல்களுக்குள் மாசின்றி இருக்கின்றன மாண்டவர் மாண்புகள். தூசு புகுந்த நூல்களுக்குள் மாசின்றி இருக்கின்றன மாண்டவர் மாண்பு. இந்த தூசு இல்லாத நூலுக்குள் புத்தம் புதிய இந்த தூசு இல்லாத நூலுக்குள் பேச 1000 வார்த்தைகள் இருக்கிறது. வாங்கி படியுங்கள் அனைவரும். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, மிக்க நன்றி. இப்பொழுது வாழ்த்துரை வழங்க பேராசிரியர் திரு மணிகண்டன் ஐயா அவர்களை இப்பொழுது அன்போடு அழைக்கிறேன்.
உள்ள போயிரு. ஐயோ வரீங்களா? அவர் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய
அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய ஏசி டெக் துறையினுடைய பேராசிரியர் இப்பொழுது இந்த நூலை குறித்ததான உரையையும் தன்னுடைய வாழ்த்துரையும் வழங்குவார்கள்.
ஏசி டெக் அண்ணா பல்கலைக்கழகம்.
அனைவருக்கும் இனிய பொன்மாலை வணக்கம். பேராசிரியர் tamiliyalan ஐயா அவர்களுடைய இந்த இட்டும் தொட்டும் என்கிற இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் இலக்கிய கவிதை உறவனுடைய பிதாமகன் ஐயா ஏர்வாடியார் கலைமாமணி ஏர்வாடியார் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும், இந்த நூலை வெளியிட வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும், பெற்று அதனுடைய சிறப்பை உணர்த்த வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்களுக்கும், இந்த நூலினுடைய சிறப்பை திறனாய்வு மூலமாக வெளிப்படுத்த வந்திருக்கக்கூடிய இரு ஆளுமைகள், தமிழ் இலக்கியத்தில் இரு ஆளுமைகள், ஒருவர் பெண்ணிய இலக்கிய சிந்தனையாளர், இன்னொருவர் புதுக்கவிதை ஹைகு கவிதையினுடைய சிறப்பாளர். இப்படிப்பட்ட பெரும் ஆளுமைகள் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய தமிழ் உறவுகள், தமிழ் இலக்கிய ஆர்வலர்கள் உள்ளிட்ட அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா tamiliyalan ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால், அவர் ஒரு தேனி. தேனி என்று சொன்னால் ஏதோ தேனை சேகரித்து கொடுப்பவர் என்பது மட்டுமல்ல, இன்னொன்று எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு பண்பாளர், மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு முன்மாதிரியானவர். இவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, இவர் ஒரு சாதனை மனிதர். தான் மட்டும் உயர்ந்தால் போதாது என்று சொல்லி தன்னோடு இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் உயர்த்தக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பாளர். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை என்னுடைய இந்த நூல் வெளியீட்டு விழா என்பது ஒரு மிக பொருத்தமான இந்த நாளில் நடைபெறுவது என்பது சிறப்புக்குரியதாகும். இவர் திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய ஒரு செயல் வீரர் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவருடைய திட்டம் ஒவ்வொரு மாதமும் 27ஆம் தேதியை தன்னுடைய நூல் வெளியீட்டு விழாவிற்கு ஒரு முத்தாய்ப்பாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். இது அவருடைய 8வது நூல் என்று ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவருடைய நண்பா உனக்கொரு வெண்பா என்கிற கவிதை நூல்கள் தொடங்கி இந்த இட்டும் தொட்டும் என்கிற இந்த கவிதை நூல் வரை 8 நூல்களை இவர் படைத்து இந்த தமிழ் உலகிற்கு வழங்கியிருக்கிறார்.
எனவே நாம் பார்க்கிற போது மற்றவர்களோடு பேசுவது, சிரிப்பது, வாழ்க்கையை ரசிப்பது, இல்லை சமையலை ருசிப்பது என்கிற எந்த தருணத்திலும் நாம் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாத இந்த ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் மனித சமுதாயம் நடந்து கொண்டிருக்கிறது, நகர்ந்து கொண்டிருக்கிறது என்கிற பல நிலைகளை ஐயா அவருடைய கவிதைகள் பல வெளிகளில் தடம் பதித்திருப்பார். எனவே வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நிகழ்வும் ரசிக்கத்தக்கது, ருசிக்கத்தக்கது, அனுபவிக்கத்தக்கது என்கிற வகையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் அவர் அனுபவித்து சொல்லக்கூடியவர், அனுபவிக்க சொல்லக்கூடியவர். இப்படி அவர் மட்டும் அனுபவிப்பது மட்டுமல்லாமல் தமிழ் சமுதாயத்தில் அவரோடு பழகி இருக்கக்கூடிய, அவரோடு பயணித்திருக்கக்கூடிய அத்துணை பேரையும் அவர் வழிநடத்தக்கூடியவர், வாழ்க்கையை அனுபவிக்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய பெருந்தகையாளர், பண்பாளர். ஐயா அவருடைய இந்த நூல் மிகச்சிறப்பான ஒரு நூல். இந்த ஐயா அவர்களுடைய இந்த நூல், இந்த நூலினுடைய தலைப்பே ரொம்ப பொருத்தமான ஒரு தலைப்பு, இட்டும் தொட்டும் என்பது. எனவே இந்த இட்டும் தொட்டும் என்பதனுடைய நூல் குறித்து இதை திறனாய்வு செய்ய வந்திருக்கக்கூடிய இரண்டு ஆளுமைகள் அதை பற்றி மிக விரிவாக பேச இருக்கிறார்கள். அப்ப இட்டும் தொட்டும் என்று சொல்கிற போது இதனுடைய சொல்லாடலை அவர் எங்கிருந்து எடுத்தார் என்று பார்க்கிற போது புறநானூற்றினுடைய 188வது பாடலை எழுதிய பாண்டியன் அறிவுடை நம்பி அவருடைய பாடலிலிருந்து இந்த இட்டும் தொட்டும் என்கிற ஒரு சொல்லாடலை சங்க சமுதாயத்தில் படைத்து தந்திருக்கிறார்கள். அப்படி படைத்து தந்த அந்த சொல்லாடல் ஐயா அவருடைய தலைப்பை படிக்கிற போது எமக்கு நினைவுக்கு வந்தது. அதாவது குழந்தைகளுடைய குழந்தை செல்வத்தினுடைய சிறப்பை குறித்து பேசுகிற போது பாண்டியன் அறிவுடை நம்பி இப்படி ஒரு மகத்தான ஒரு பாடலை அவர் முன்வைத்திருப்பார். அதான் குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் என்கிற அந்த புறநானூற்றினுடைய 188வது பாடலில் ஒரு குழந்தையினுடைய அனுபவ மொழியை, அந்த குழந்தையினுடைய நடவடிக்கையை அந்த பாடலில் குறிப்பிட்டிருப்பார். அப்படித்தான் இவருடைய கவிதையிலும் அந்த இட்டும் தொட்டும் என்கிற சொல்லாடலை உள்வாங்கி இருக்கக்கூடிய இந்த தலைப்பில் பல்வேறு கவிதைகளை ஐயா அவர்கள் இட்டும் தொட்டும் எழுதியிருக்கிறார். அது அந்த கவிதைகளில் குறிப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளும் நமக்கு புதிது புதிதாய் புதிதாக ஒரு உணர்வை சொல்லக்கூடியதாய் அந்த கவிதை நூல் அமைந்திருக்கிறது. இவருடைய கவிதைகளில் நாம் பார்த்தோமானால் பல்வேறு வகையான இந்த உணர்வுகளை பதிவு செய்திருப்பார். எல்லல், இளமை, பேதமை, மடன் என்று பல்வேறு வகையான முரண்கள், இப்படி பல்வேறு வகையான முரண்களை அந்த ஐயா அவருடைய கவிதை புத்தகத்தில் படம் பிடித்து காட்டியிருப்பார். அதுவும் படத்தோடு காட்டியிருப்பார். குறிப்பா அவருடைய அந்த கவிதைகளில் ஒன்று மட்டும் என் நெஞ்சை தொட்டது. அதை புனை சுருட்டுகளில் சிறுநீர் கழிக்கிறது கீழடி மண்பானை என்கிற ஒரு அற்புதமான கவிதை படிக்கிற போதே ஒரு நெஞ்சை தொட்ட ஒரு கவிதையாக எனக்கு தென்பட்டது. இந்த தமிழனுடைய வரலாற்றை ரொம்ப பிற்காலத்திற்கு கொண்டு வருகிற ஒரு நடைமுறையை இருக்கிற இந்த காலகட்டத்தில் தமிழினுடைய அந்த வரலாறை கிட்டத்தட்ட கீழடி அகழாய்வு தான் நமக்கு எழுத்து குறிப்பாக, பானையினுடைய எழுத்து குறிப்பாக நமக்கு தொல்லியல் அகழாய்வு மூலமாக இன்னும் நிரூபித்து வருகிறது. ஏற்கனவே தமிழ் பானை செய்யக்கூடிய குழவர்கள் சமுதாயத்தில் கற்றறிந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு நிலையில் அவர்கள் ஆதன், குவிரன் என்கிற அந்த சொல்லாட்சிகள் அந்த தமிழினுடைய மூதாதையர், தமிழ் மரபை சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் பண்பாட்டாளருடைய பெயர்கள் அந்த பானையில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கீழடியில் 10ஆம் கட்ட அகழாய்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 10ஆம் கட்ட அகழாய்வில் அண்மையில் தமிழி என்கிற தா என்கிற எழுத்து பொறிப்பு அண்மையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு நிகழ்கால செய்தியையும் இந்த இடத்தில் நாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. எனவே ஐயா அவருடைய கவிதை என்பது இவர் இட்டும் தொட்டும் எழுதியிருக்கிறார் என்பது மிக பொருத்தமானது. எதை இட்டு எதை தொட்டு எழுதியிருக்கிறார் என்பதுதான் அங்கு மறைபொருள். பேனாவை தொட்டு மையில் இட்டு எழுதியிருக்கலாம் என்கிற பொருளும், எனவே அவருடைய எண்ணத்தை இட்டு சிந்தனையை இட்டு கவிதைகளில் எழுதியிருக்கிறார் என்று நாம் எப்படி வேண்டுமானாலும் இதை நாம் பொருள் கொள்ள முடியும். அப்படி இந்த கவிதையில் படிக்க படிக்க வரிகளுக்கு வரிகள், இதில் பல்வேறு உணர்வுகளும் தமிழ் சிந்தனைகளும் இதில் பொதிந்து கிடக்கிறது. தமிழ் உணர்வுக்கு தேவையான செய்திகளும் இதில் பொதித்து தந்திருக்கிறார் என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் ஒரு திட்டத்தை வைத்து இந்த செயலாக்கத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். எனவே ஐயா அவருடைய இந்த தொலைநோக்கு பார்வை, ஐயா அவருடைய இந்த கவிதை வெளியீடு, ஐயா அவருடைய இந்த நூல் வெளியீடு என்பது ஒரு திட்டமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். எனவே ஐயா அவர்கள் இன்னும் பல நூல்களை படைத்து இந்த தமிழ் உலகத்திற்கு ஒரு மாபெரும் பங்களிப்பையும் படைப்பையும் தர வேண்டும் என்று சொல்லி தமிழ் உலகத்தை, தமிழ் சமுதாயத்தை, தமிழ் இளைய சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதற்கு உங்களுடைய படைப்புகள் ஊக்கப்படுத்தும் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த எனக்கு நல்ல வாய்ப்பை அளித்த அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி, எனக்கு வாழ்த்துறை என்று ஐயா கொடுத்திருக்கிறார்கள். எனவே வாழ்த்துறை வழங்குவதற்கு எனக்கு வயதில்லை என்றாலும் இந்த நிகழ்வையும் இங்கு வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களையும் வணங்கி மகிழ்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.